Hi friends, welcome to MTTamilcooking. இன்று நாங்கள் பார்க்க போவது தட்டை வடை செய்யும் முறை. உளுந்தை 3 மணித்தியாலம் ஊற வைத்தல். இன்று நான் வடை செய்வதற்காக எடுத்த உடைத்த உளுந்து 500 கிராம்.
5 நிமிடங்கள் நீர் வடிவதற்காக வைக்கப் போகின்றேன்.
உளுந்தை உரலில் போட்டு அருவல் நொறுவலாக துவைக்கப் போகின்றேன். அரைவாசி உளுந்தையே நான் உரலில் போட்டு அருவல் நொறுவலாக இடிக்கப் போகின்றேன். மீதி 250 கிராம் உளுந்தை வைத்திருக்கின்றேன்.
உளுந்தை இந்த பதத்தில் அருவல் நொறுவலாக துவைத்தல். இடிக்காத மீதி உளுந்தையும் அதனுடன் சேர்த்தல்.
2 மேசைக்கரண்டி பெருஞ்சீரகம், 50 கிராம் சிறிய வெங்காயத்தை வெட்டியது, 4 கட்டு கருவேப்பிலை சிறு சிறு துண்டுகளாக வெட்டியது, 3 மேசைக்கரண்டி தனித்தூள், 2 மேசைக்கரண்டி உப்புத்தூள்,
200 கிராம் அவித்த கோதுமை மா,
200 கிராம் அவித்த கோதுமை மா,
50 கிராம் பச்சை கோதுமை மா. இவற்றை நன்கு கலத்தல்.
கலவை இப்படி இருக்கும் வரை நன்கு கலத்தல் வேண்டும். இப்பொழுது அரை கப் தண்ணீர் விட்டு நன்கு பிசைதல் வேண்டும். இவ்வாறே கலவையை சேர்த்து எடுத்தல். இனி இந்த கலவையை சிறு சிறு உருண்டைகள் ஆக்குதல் வேண்டும். இவ்வாறு சிறு சிறு உருண்டைகள் ஆக்குதல். மில்க்மேட் டின் அதன் அடியில் ஒரு வழுவழுப்பான சீலையை நனைத்து வைத்து அதன் மேல் இவ்வாறு அழுத்தமாக வட்ட வடிவத்திற்கு தட்டுதல் வேண்டும்.
சட்டி சூடேறியதும் ஒவ்வொன்றாக தட்டி எண்ணெயில் போடுதல் வேண்டும். லோ ஃப்ளேமில் வைத்தே பொரித்தல் வேண்டும். வடையை மறுபக்கம் திருப்பி விடுதல் வேண்டும். இப்பொழுது வடை பொன்னிறமாக வந்துள்ளது. இந்த ஸ்டேஜில் நாங்கள் வடையை எடுத்தல் வேண்டும்.
தட்டை வடை ரெடி. இந்த தட்டை வடையை நாங்கள் 3 மாத காலத்திற்கு வைத்து உண்ணலாம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வடையை சிலர் பருத்தித்துறை வடை என்றும் கூறுவர். நான் பருத்தித்துறை என்பதால் பருத்தித்துறை வடை என்று நாங்கள் கூறுவதில்லை, தட்டை வடை என்றே கூறுகின்றோம்.